வணக்கம் மக்களே, இன்று நாம் பக்தியில் ஊன்றிய ஒரு அருமையான அனுமன் கதையை கேட்கப் போகிறோம். இது ஒரு சிறிய சம்பவம் போல தோன்றலாம். ஆனால் அதில் மறைந்திருக்கும் ஆன்மீக உண்மையை உணர்ந்தால் உங்கள் உள்ளம் சிலிர்க்கும். உங்களுக்கு அனுமன் பிடிக்குமென்றால் இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்கள். ஒரு நாள் ஸ்ரீராமர் சீதையுடன் அயோத்தியில் ஆண்டாண்டு காலமாக ராஜ்யம் செலுத்திக் கொண்டிருந்தார். அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். ஆனால் ராமர் ஒரு சோதனை செய்தார். அவர் ஒரு சின்ன கூட்டுக்கூட்டத்தில் தங்கள் மக்களை விட்டு ஒரு கேள்வி கேட்டார். இந்த உலகத்தில் யாருடைய பக்தி என்மேல் மிக சிறந்தது என்று. அந்த கேள்விக்கான பதிலை மக்களிடம் கேட்டு பார்த்ததும் பலர் லட்சுமணன், சத்ருகன், பரதன், அனுமன் என அனைவரும் தேர்வு செய்யப்பட்டனர். ஆனால் ராமர் முகத்தில் அந்த திருப்தி இல்லை. அவரது நெஞ்சில் ஒரு சின்ன சந்தேகம். அனுமான் உண்மையில் என்னை நம்புகிறாரா, இல்லை எனது சக்தியையே என்பது அந்த சந்தேகம். ராமர் அழைத்தார் அனுமனை. அனுமனே, நீ என் மீது பக்தியுடன் இருக்கிறாய் என்பதை நம்புகிறேன். ஆனால் ஒரு சோதனை கொடுக்கவா என்று. அனுமன் சிறிதும் தயக்கமின்றி சொன்னார், என் உயிரையே வாங்குகிற சோதனையாயிருந்தாலும் தயார் சுவாமி. அப்போது ராமர் புன்னகையுடன் சொன்னார், எனது ஒரு வாசனைப்பட்ட பூவை இந்த காட்டின் வழியாக எறிகிறேன். நீ அதை திரும்ப கொண்டு வா. ஆனால் நீ உன் வாளையும் சக்தியையும் பயன்படுத்தக்கூடாதென்று. அனுமான் அதற்கு சம்மதித்தார். ராமர் பூவை வீசினார். அது ஒரு அடர்த்தியான காட்டுக்குள் விழுந்தது. அனுமன் புறப்பட்டார். இடையில் காட்டுப்புலிகள், கல்லறைகள், சூறாவளி எல்லாம் வந்தது. அனுமன் நிச்சயமாக யுத்தம் செய்யக்கூடியவர்தான். ஆனால் ராமர் சொன்னதை கண்மூடித்தனமாக பின்பற்றி தன்னுடைய வாள், சக்தி எதையும் பயன்படுத்தப்படவில்லை. முனிவர்கள், வனவாசிகள், விலங்குகள் யாரையும் துன்புறுத்தாமல் அமைதியாகவும் கண்ணீரோடு அனுமான் பூவை எடுத்தார். திரும்பி வந்தபோது ராமர் உருகி நின்றார். அனுமானே, இதுதான் உண்மையான பக்தி. என் கட்டளையை உன் உயிரை கொடுப்பது போல கேட்டாய். சக்தி இருந்தும் ஆணையை மீறவில்லை. இன்று முதல் உன் பக்திக்கு தலை வணங்குகிறேன் என்று. அங்கே ராமர் தன் மாலையை எடுத்து அணிய சொன்னார் அனுமனுக்கு. அனுமான் தவிர யாருக்கும் அந்த மரியாதை கிடைக்கவில்லை. பாருங்கள் தோழர்களே, சக்தி இருந்தும் கட்டுப்பாடு என்பதுதான் உண்மையான பக்தியின் அடையாளம். அனுமான் இன்று நம்மை காக்கிறார். அவரை நாம் உண்மையாக சிந்தித்தால் நம் வாழ்க்கையில் எந்த சோதனையும் நம்மை கடக்க முடியாது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா. ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தந்தோ அனுமன் பிரச்சோதயாத்.